Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 5.5 சென்டிலான ஒரு மூணு வீடுகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடுகள் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, நாகர்கோயில். நாகர்கோயில் கடத்தில் பார்த்தீங்கன்னா வெட்டூர்ணிமடம் மெயின் சென்டர் பிளேஸ் தான். அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டோட மெயின் சென்டர் பிளேஸில் தான், வெட்டூர்ணிமடத்தில் தான் அந்த வீடுகள் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 5.5 சென்ட். முன்னால் பார்த்தீங்கன்னா தார் ரோடு. தார் ரோடுன்னு சொல்லியாச்சுன்னா 30 அடி தார் ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மெயின் ரோடில் சப் ரோடு, சப் ரோடுன்னு இந்த தெரு ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவாங்க, அதில் தான் 30 அடி ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. இதோட ஃப்ரண்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 அடி, 25 அடி தான் ஃப்ரண்டேஜ். உங்களுக்கு 5.5 சென்ட் நீளமாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு அவங்க வந்து ஒரு பெரிய வீடாக, பெரிய வீடு இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடாட்டு கட்டியிருக்காங்க. கீழே உள்ள வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 வருஷம், 17 வருஷம் ஆன பழைய வீடு தான். மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு கட்டியிருக்காங்க, 4 வருஷம் தான் ஆச்சு. அதாவது மேலே ரெண்டு வீட்டுக்கு 4 வருஷம் ஆச்சு. இப்போ பேக்கில் பார்த்தீங்கன்னா பேக்கில் நிறைய இடம் இருக்குது உங்களுக்கு. கொல்லப்புறம்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு மூணு தென்னை மரம், பலா மரம், வாழை மரம், மாமரம் அப்படின்னு நிற்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க தான் <clears throat> மேலே உள்ள போர்ஷன். மேலே வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு வீடும் வாடகை பர்பஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை நீங்கள் வாங்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூணு வீடை நீங்கள் வாடகை கொடுக்கலாம். இல்லை அப்படின்னாச்சுன்னா இந்த இடத்தெல்லாம் பொழிச்சிக்கிட்டு புதுசாக ஒரு வீடு போடணும்னா போடலாம். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் அப்படின்னாலும் இது வாங்கி போடலாம். ஸோ பாருங்கள், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வெட்டூர்ணிமடம் அது சுற்று வட்டாரத்தில் உங்களுக்கு வீடு வேணும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்ட்டு. ஸோ இதை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி பார்க்கலாம், இதை பார்க்கலாம். இல்லைன்னா புது வீடு வைக்கணும்னாலும் வாங்கி வைக்கலாம். இதோட ரேட் என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா 1.25 கோடி. இதுக்கு இந்த 5.5 சென்டிலான இந்த மூணு பழைய வீட்டுக்கு அவங்க கேட்குறது வந்துட்டு 1.25 கோடி கேட்குறாங்க. பாருங்கள், இது பேக் சைடு. பேக் சைடு நான் உங்களுக்கு காணிக்கிறேன். மூணு வீடும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன் தான். கீழே 17 வருஷம் ஆனாலும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. மேலேயே வந்து புது வீடு தான். மேலே பார்த்தீங்கன்னா 4 வருஷம் ஆன புது வீடு தான். ஸோ எல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்குது. உங்களுக்கு வாடகை பர்பஸ்க்கு வாங்கி விடணும் அப்படின்னாச்சுனாலும் விடலாம். இல்லை சொந்தமாக வீடு கட்டி இருக்கனாலும் இருக்கலாம். இல்லை எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த 5.5 சென்டிலான மூணு பழைய வீடுகள் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளோட எல்லா வீடியோ வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.